யுவராணி, பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமாலின் கோயிலில் வருடந்தோறும் ஆடி அமாவாசை திருவிழா என்பது வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டிற்கான ஆடி அமாவாசை திருவிழா நேற்று நடைபெற்ற நிலையில் இதனையொட்டி ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இன்று 5ஆம் தேதி வரை மொத்தம் 5 நாட்களுக்கு சதுரகிரி சுந்தரமாலியம் கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல அனுமதி என்பது கோயில் நிர்வாகத்தின் சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு விருதுநகர், மதுரை, சென்னை, திருச்சி, கோவை, நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் சுமார் 70,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அதிகாலை முதலே கோவில் அடிவார கோயில் குவிந்து மலையேறி சாமி தரிசனம் செய்தனர். மேலும் காலை 6 மணி முதல் 12 மணி வரை மட்டுமே பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதி என்பது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வழங்கப்பட்டு நேற்று மதியம் 12 மணிக்கு மேல் பக்தர்கள் யாருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் நேற்று தானிப்பாறை அடிவார பகுதி வழியாகவும் மாலைத்தோப்பு வழியாகவும் பக்தர்கள் சென்ற நிலையில் சாமி தரிசனம் செய்துவிட்டு சிலர் இறங்கிய நிலையில் கூட்ட நெரிசல் காரணமாக ஏராளமான பக்தர்கள் ஆங்காங்கே தடுத்து நிறுத்தப்பட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய முடியாத நிலையில் ஏமாற்றம் நேற்று இரவு முழுக்க காத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து இன்று காலை 15,000 முதல் 20,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வரை மலைப்பகுதியிலிருந்து அடிவாரத்தை நோக்கி இறங்கி வரும் நிலையில் இன்றும் இரண்டாவது நாளாக கூட்ட நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது. இதனால் அனுமதிக்கப்பட்ட ஐந்தாவது நாளான இன்றும் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சதுரகிரி கோயிலுக்கு மலையில் சாமி தரிசனம் செய்ய வருகை வந்த நிலையில் கூட்ட நெரிசல் காரணமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படாததால் ஏராளமான பக்தர்கள் அடிவார பகுதியில் காத்திருக்கின்றனர். மேலும் மலைப்பகுதியில் நேற்று உணவுக்கு வசதி ஏற்பாடு செய்யப்படவில்லை எனவும் பக்தர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் குடிநீர் வசதியும் செய்து தராததால் ஏராளமான பக்தர்கள் சிரமத்திற்கு உள்ளாவதாகவும் அவங்க தங்களுக்கு ஒரு தகவலை தெரிவித்தனர். இது குறித்து வரும் காலங்களில் சிரமத்தை தவிர்ப்பதற்கு உணவு மற்றும் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் எனவும் பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யுவராணி.